ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وكان حقا علينا نصر المؤمنين، صدق الله العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. இருலோக சர்தார் எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், வழி தோண்டர்கள், வழியை பின்பற்றியவர்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் கிருபையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுவின் அளப்பெரும் கருணையினால் புனிதமான ஜும்ஆ தினத்திலே, அதிலும் குறிப்பாக சங்கை மிகு மாதமான முஹர்ரம் மாதத்துடைய இரண்டாவது ஜும்ஆவிலே நாம் எல்லாம் வீற்றிருக்கின்றோம். நாளை மறுநாள் நாம் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள், முஹர்ரம் மாதத்தின் பிறை 10 வரக்கூடிய ஆஷுரா தினம் என்பதை நாம் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த முஹர்ரம் மாதத்தின் சிறப்புகளை பற்றி நாம் சென்ற வாரத்தில் பார்த்தோம். ஈருலக தென்றல் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பிறந்த நாட்டை விட்டு, ஊரை விட்டு வெளியேறி மதினா நகரை நோக்கி அவர்கள் பயணம் செய்த அந்த நிகழ்வுகளை நாம் சென்ற வாரத்தில் பார்த்தோம். அவருடைய அந்த பயணத்தை முன்வைத்து, ஹிஜ்ரத்துடைய பயணத்தை முன்வைத்து ஹிஜ்ரி ஆண்டு உருவானது என்பதையெல்லாம் நாம் பார்த்தோம். நாம் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய இந்த ஆஷுரா தினம், முஹர்ரம் மாதத்தின் பிறை 10 வரக்கூடிய ஆஷுரா தினம், அந்த ஆஷுரா தினத்தின் சிறப்புகளை பற்றியும் அன்றைய தினத்தில் நாம் செய்ய வேண்டிய அமல்கள் என்ன என்பதை பற்றியும் நாம் இன்று பார்க்க போகின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ஆஷுரா தினத்துடைய பரக்கத்தை கொண்டு நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் வெற்றியாக்கி தருவானாக. ஆமீன். அந்த நாளிலே நம்முடைய முன்னோர்கள் எதையெல்லாம் நமக்கு அமல்களாக செய்து காண்பித்து சென்றிருக்கின்றார்களோ அதை முழுமையாக செயல்படுத்தி ஈருலக நன்மைகளை முழுமையாக பெற்றுக் கொள்ளக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, முஹர்ரம் மாதத்தின் பிறை 10 ஆஷுரா தினம் என்று நாம் மட்டுமல்ல, நம்முடைய முந்தைய சமுதாயத்தை சார்ந்தவர்களும் அதை கொண்டாடி கொண்டு வந்திருக்கின்றார்கள்.
வரலாறுகளை பார்க்கும் பொழுது நமக்கு முந்தைய சமுதாயமாக நபிமார்களை அனுப்பப்பட்டுள்ள, ரசூல்மார்களை அனுப்பப்பட்டுள்ள சமுதாயமாக இருக்கக்கூடிய யூதர்கள் கிறிஸ்தவர்களும் யஹூதி நசாரா என்று குர்ஆன் சொல்கின்றது, அந்த இரு சமுதாயத்தை சார்ந்தவர்களும் மற்ற சமுதாயத்தை சார்ந்தவர்களும் முஹர்ரம் மாதம் பிறை 10 ஆஷுரா தினத்தை அவர்கள் கொண்டாடி கொண்டு வந்திருக்கின்றார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து சென்ற பிறகு சில காலங்களுக்கு பிறகு யூதர்களை அவர்கள் நோன்பு வைக்கக்கூடியவர்களாக கண்டார்கள். நாம் அடிக்கடி கேள்விப்படுகின்ற வரலாறு தான், செய்திகள் தான். இருந்தாலும் மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. யூதர்கள் நோன்பு வைப்பதை கண்ட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், இன்றைய தினத்தில் நீங்கள் நோன்பு வைப்பதற்கு காரணம் என்ன என்று அவர்களிடத்திலே கேட்ட பொழுது யூத பாதிரிமார்கள் சொன்னார்கள், இன்றைய தினம் மிகவும் அற்புதமான நாள், ஆஷுரா தினம் என்று நாங்கள் இதை காலம் காலமாக எங்களுடைய நபியுடைய காலத்திலிருந்து நாங்கள் கொண்டாடி கொண்டு வருகின்றோம். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலிருந்து அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய அற்புதங்களை முன்வைத்து, அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய நற்பாக்கியங்களை முன்வைத்து நாங்கள் இந்த நாளை அன்று முதல் இன்று வரை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் என்று அவர்கள் சொன்னார்கள். அதற்குரிய விளக்கங்களை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுவிட்டு பிறகு சொன்னார்கள், உங்களை விட இந்த நாளில் நோன்பு வைப்பதற்கு நாங்கள் தான் மிக தகுதியானவர்கள். காரணம், இந்த நாளில் என்னென்ன செயல்பாடுகள் நிகழ்வுகள் எல்லாம் இந்த உலகத்தில் நடந்திருக்கிறது என்பதை வரிசையாக பட்டியலிட்டு சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக அவர்கள் சொன்னார்கள், இன்றைய தினத்தில் நீங்களும் நோன்பு வையுங்கள் என்று சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், அடுத்த ஆண்டு நான் உயிரோடு இருந்தால் பிறை 9ஐயும் சேர்த்து நான் நோன்பு வைப்பேன், பிறை 10இலே நாம் நோன்பு வைக்க வேண்டும். பெருமானாரும் மற்ற சஹாபாக்களும் நோன்பு வைத்தார்கள். அந்த நேரத்தில் பெருமானார் சொன்னார்கள், அடுத்த ஆண்டு நான் உயிரோடு இருந்தால் 9வது நாளும் சேர்த்து வைப்பேன் என்று பெருமானார் சொன்னார்கள். அடுத்த ஆண்டு அவர்கள் உலகத்தில் இல்லை என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆக சங்கைக்குரியவர்களே, நோன்பு என்ற ஒரு சிறப்பான ஒரு அமலை ஆஷுரா தினத்தில் மிக முக்கியமான வணக்க வழிபாடுகளில் அமல்களில் ஒன்றாக நாம் பார்க்க முடிகின்றது. யூதர்கள் சொன்ன காரணங்கள் என்ன? நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய நபியாகவும் ரசூலாகவும் இருந்தவர்கள். அல்லாஹ்விடத்திலே தூர்சினா மலைக்கு சென்று நேரடியாக பேசக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்கள். அந்த தூர்சினா மலைக்கு சென்று அல்லாஹ்விடத்தில் பேசும் பொழுது அல்லாஹ் தௌராத் என்ற வேதத்தை கொடுத்து அனுப்பினான். அவர்களை ரசூலாக அல்லாஹ் ஆக்கினான்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இன்னொரு சிறப்பு பெயரும் உண்டு. கலீமுல்லா, அல்லாஹ்விடத்தில் பேசிய நபி என்ற பட்டமும் அவர்களுக்கு உண்டு. அதே சமயத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய சிறப்புகளை நாம் ஆய்வு செய்யும் பொழுது எண்ணற்ற சிறப்புகளை நாம் பார்க்க முடியும். குர்ஆனிலே நாம் ஆய்வு செய்தால் அல்லாஹ்வுடைய இறை தூதர்கள், ரசூல் நபிமார்கள், 25 நபிமார்களுடைய பெயர்களை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான். அதிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பெயரை மட்டுமே சுமார் 130 இடங்களுக்கு மேலாக, இன்னொரு தகவலிலே 160 இடங்களுக்கு மேலாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயரையே அல்லாஹ் குறிப்பிட்டு அவருடைய வரலாறை அல்லாஹ் சொல்லிக் கொண்டே வருவான். வேறு எந்த நபியுடைய பெயரையும் இந்த அளவிற்கு அதிகமானதாக சொன்னதாக குர்ஆனிலே பார்க்க முடியாது. அவ்வளவு நெருக்கமான நபி ரசூல் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விற்கு. தங்களுக்கு சின்ன சின்ன சந்தேகங்கள் ஏற்பட்டால் உடனே அல்லாஹ்விடத்திலே கேள்வி கேட்பார்கள். என்ன சந்தேகமா இருந்தாலும் நேரடியாக அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள். அல்லாஹ் அதற்குரிய விளக்கத்தை கொடுத்து கொண்டே இருப்பான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே நிறைய கேள்விகளை கேட்ட நபி ரசூல் என்றும் கூட மார்க்கம் குர்ஆன் சொல்கின்றது. ஆக இந்த அளவிற்கு அதிகமான சிறப்புகளை பெற்ற கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முன்னோர்களாக இருக்கக்கூடிய நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய தௌராத் வேதம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை அல்லாஹ் வழங்கினான். கையிலே வைத்திருக்கக்கூடிய குச்சியை கீழே போட்டால் அது பாம்பாக மாறும். அக்குள் பகுதியிலே கை வைத்து எடுத்தால் அது வெண்மையாக பிரகாசமாக நூறு பிரகாசிக்கும். இது போன்ற அற்புதங்கள் எல்லாம் தூர்சீனா மலையிலே அல்லாஹ் வழங்கி அதை கொண்டு போய் பிர்அவ்னிடத்திலே நீங்கள் எடுத்துச் சொல்லுங்கள், இந்த தௌராத் வேதத்தை போய் நீங்கள் ஓதி காட்டுங்கள், உங்களுடைய முஅஜிஸா என்று சொல்லக்கூடிய அற்புதங்களை அவனிடத்தில் எடுத்துச் சொல்லி அவனையும் உங்களையும் படைத்தவன் நான் தான் என்பதை நீங்கள் அவனுக்கு நீங்கள் உணர்த்துங்கள் என்று அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி வைத்தார். அந்த நிகழ்வுகள் எல்லாம் நடந்த நாள் ஆஷுரா தினம், முஹர்ரம் மாதம் பிறை 10. இந்த பிறை 10 தான் இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடந்தது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தௌராத் வேதம் கொடுக்கப்பட்டது, முஅஜிஸாத்துகள் அற்புதங்கள் கொடுக்கப்பட்டது, அல்லாஹ்விடத்தில் அவர்கள் பேசியது, கலீமுல்லா என்ற பட்டத்தை பெற்றது. இப்படி நிறைய சிறப்புகளை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய நாள் ஆஷுரா தினம். எனவே அதை நாங்கள் சந்தோஷமாக கொண்டாடுவதற்காக, சந்தோஷத்தை வெளிப்படுத்துவதற்காக நாங்கள் நோன்பு வைக்கின்றோம் என்று சொன்னார்கள் யூதர்கள். அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆஷுரா தினத்திலே நடந்த நிகழ்வுகளை பெருமானார் வரிசையிலாக பட்டியலிட்டார்கள். இது மட்டுமல்ல, நீங்கள் உங்களுடைய நபி ரசூலுடைய சிறப்பை மட்டும் நீங்கள் ஆஷுரா தினத்தில் பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் அல்லாஹ் சொல்லித் தரக்கூடிய அற்புதங்களை நீங்கள் பாருங்கள். இந்த ஆஷுரா தினத்திலே நடைபெற்ற நிகழ்வுகள் என்ன தெரியுமா என்று பெருமானார் சொல்லிவிட்டு சொன்னார்கள். 10 நபிமார்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சங்கையை கண்ணியத்தை இந்த நாளில் ஆஷுரா தினத்தில் தான் வழங்கினான். இன்னும் பெருமானார் சொன்னார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடலை செங்கடலை பிளந்து அதிலே அவர்கள் தங்களுடைய பனி இஸ்ரவேலர்களுடைய சமுதாயத்தை அவர்கள் பாதுகாத்து பிராவுன் கடலிலே மூழ்கடிக்கப்பட்டானே, அந்த நாளும் இந்த நாள் தான் ஆஷுரா தினம்தான். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கப்பல் ஜூது மலையிலே தரை தட்டியதும், அதே போல நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றுக்குள்ளே சென்று 40 நாட்கள் அவர்கள் தங்கியிருந்தார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் மீன் வயிற்றிலிருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுத்த நாளும் இந்த ஆஷுரா தினம்தான். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவருடைய சகோதரர்கள் கிணற்றில் தள்ளிய பொழுது அவர்கள் பாதுகாக்கப்பட்டது. அவருடைய பெற்றோர் நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை 40 ஆண்டுகளுக்கு பிறகு அல்லாஹ் சேர்த்து வைத்த நாள் இருக்கின்றதே, இணைத்து வைத்த நாளும் இந்த ஆஷுரா தினம்தான். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல்லாண்டுகள் அல்லாஹ்விடத்திலே தௌபாவை செய்தார்கள், பாவ மன்னிப்பு தேடினார்கள். அந்த அவர்களுடைய தௌபா பாவ மன்னிப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டதும், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்தில் பிறந்ததும், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சிறு தவறை செய்தார்கள், அந்த தவறுக்கு அவர்கள் பாவ மன்னிப்பு தேடினார்கள், அவர்களுக்கு பாவ மன்னிப்பு வழங்கப்பட்டதும், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்தில் பிறந்ததும், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய இழந்த பார்வை அழுது அழுது அவர்களுக்கு போன பார்வையை மீண்டும் கொடுத்தது, இவை அத்தனையுமே நடந்தது ஆஷுரா தினத்தில் என்று சொல்ல பெருமானார் இன்னும் சொல்கின்றார்கள். மேலும் சொல்லித் கொண்டே வருகின்றார்கள். நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானுலகத்திற்கு உயர்த்தப்பட்டது. நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பல்லாண்டுகள் நோயிலே அவர்கள் சிரமப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். கடைசியிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுடைய துஆவை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுத்தது. இன்னும் பெருமானார் சொல்கின்றார்கள், நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சில காலங்கள் உலகத்துடைய ஆட்சியை வாங்கப்பட்டு மீண்டும் அவர்களுடைய உலக சக்கரவர்த்தியாக அவர்களை ஆக்கப்பட்ட நாளும் இந்த நாள்தான் என்று பெருமானார் சொல்கின்றார்கள். சங்கைக்குரியவர்களே, இந்த உலகம் படைக்கப்பட்டது லவ்ஹுல் மஹ்பூல், வானம் பூமி கலம் என்று சொல்லக்கூடிய பேனா, நம்முடைய தலைவிதி எழுதக்கூடிய பேனா, லவ்ஹுல் மஹ்பூல் என்று சொல்லக்கூடிய நம்முடைய கலாகதிரை எழுதி வைக்கப்பட்டுள்ள பலகை, வானம் பூமி உலகத்திற்குரிய எல்லா படைப்புகளும் படைக்கப்பட்ட நாள் இந்த ஆஷுரா தினம்தான். ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களை போன்ற மலக்குமார்கள், மலைகள், நட்சத்திரங்கள் எல்லாம் படைக்கப்பட்டது. பெருமானாரை மேராஜுடைய விண்ணுலக பயணத்திற்கு அழைத்து செல்வதற்காக அல்லாஹ் அனுப்பிய புராக் என்ற வாகனம் படைக்கப்பட்டது. ஹூருல் ஐன்கள் சொர்க்கத்திலே சொர்க்கவாசிகளை வரவேற்பதற்காக புதிது புதிதாக படைக்கப்பட்டுக் கொண்டே இருப்பார்கள். அவர்கள் படைக்கப்படக்கூடிய நாள் ஆஷுரா தினம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு இன்னும் சொல்கின்றார்கள், சொர்க்கத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தூபா என்ற ஒரு மரத்தை அல்லாஹ் உருவாக்குகின்றான், படைக்கின்றான். அந்த தூபா என்ற மரம் வாருங்கள் வாருங்கள் என்று சொர்க்கவாசிகளை வரவேற்கும் அந்த மரம் படைக்கப்பட்டதும் இந்த ஆஷுரா தினத்தில் தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இன்னும் நிறைய செய்திகளை நமக்கு வரலாற்றிலே சொல்லித் தருகின்றார்கள். சங்கைக்குரியவர்களே, நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டதும், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்திலிருந்து அவர்கள் பாதுகாக்கப்பட்டது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முதலாக திருமணம் செய்த அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை திருமணம் செய்ததும் ஆஷுரா தினத்தில்தான் என்று பெருமானார் சொல்லித் தருகின்றார்கள். இன்னும் வரலாற்றிலே நாம் பார்க்கின்றோம், அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தங்களுடைய ஈரல் குலை துண்டாக இருக்கக்கூடிய பெருமானார் சொன்னார்கள், என்னுடைய ஈரல் குலை துண்டு சொர்க்கத்தின் தலைவி என்று பெருமானார் யாரை பார்த்து புகழ்ந்து சொன்னார்களோ, யாரின் மூலியமாக பெருமானாருடைய வம்சம் இந்த உலகத்திலே பரவி கிடக்கின்றதோ, கியாமத்து நாள் வரை வர இருக்கின்றதோ, வந்து கொண்டிருக்கின்றதோ, அன்னை பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை அவருடைய அருமை தாயார் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஈன்றெடுத்தது பெற்றெடுத்ததும் இந்த ஆஷுரா தினத்தில் தான். இன்னும் வரலாற்றிலே நாம் பார்க்கின்றோம், பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா ஆகிய இருவரையும் பெற்றெடுத்ததும் இந்த நாளில் தான். இவ்வளவு சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய இந்த ஆஷுரா தினத்தில் நோன்பு வைப்பதற்கு நாங்கள் தான் மிக மிக தகுதியானவர்கள் என்று சொன்ன பெருமானார், நீங்கள் எல்லாம் நோன்பு வையுங்கள் என்று சொன்னார்கள். சங்கை கிருவில இவ்வளவு அற்புதங்கள் நிறைந்த ஆஷுரா தினம் எவ்வளவு அற்புதமான நாள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த நாளில் நாம் கடைபிடிக்க வேண்டிய வணக்க வழிபாடுகளை அமல்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். அதில் முதலாவது நோன்பு வைப்பது. முஹர்ரம் மாதம் பிறை 10 நாம் நோன்பு வைப்பது. இதிலே இரண்டு விதமான சுன்னத்துகள் உண்டு. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காண்பித்த சுன்னத்து ஃபிஅலி சுன்னத் என்பதாக சொல்லுவார்கள். கௌலி சுன்னத் என்பதாக இரண்டாவது வகை ஒன்று உண்டு. பெருமானார் செய்து காண்பித்திய வழிமுறை சுன்னத்துகள். இரண்டாவது பெருமானார் சொன்ன சுன்னத்துகள். அவர்கள் செய்திருக்க மாட்டார்கள், ஆனால் சொல்லியிருப்பார்கள், இதை செய்யுங்கள் என்று பெருமானார் சொல்லுவார்கள். அது கௌலி சுன்னத்து, சொல் வகையான சுன்னத்துகள். ஆக இரண்டு வகையான சுன்னத்துகளையும் நாம் ஆஷுரா தினத்திலே பார்க்க முடிகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்தார்கள், அது ஃபிஅலி சுன்னத்து. முஹர்ரம் மாதம் பிறை 10 ஆஷுரா தினத்திலே பெருமானார் நோன்பு வைத்துள்ளார்கள். அடுத்த ஆண்டு நான் உயிரோடு இருந்தால் 9ஐயும் சேர்த்து வைப்பேன் என்று பெருமானார் சொன்னார்கள். அது கௌலி சுன்னத்து, சொல்லால் உண்டான சுன்னத்து. இரண்டையும் நாம் செய்ய வேண்டும் சொல்லிவிட்டு பெருமானார் சொன்னார்கள், காலிஃபுன் நசாரா வல் யஹூதி என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யஹூதி வல் நசாராக்களுக்கு, யூதர்கள் கிறிஸ்தவர்களுக்கு நீங்கள் எப்பொழுதும் மாறு செய்யுங்கள், அவர்களை போன்று நீங்கள் செய்யக்கூடாது என்று பெருமானார் சொல்லிவிட்டு இன்னும் சொன்னார்கள், வந்த ஷப்பஹ மின் கௌமின் ஃபஹுவ மின்ஹு, யார் ஒரு சமுதாயத்திற்கு ஒத்து செயல்படுகின்றார்களோ அவர்களை சார்ந்தவர்கள் என்று பெருமானார் சொல்லியிருக்கின்றார்கள். நாம் அந்த இரு சமுதாயத்து மக்களுக்கும் மாற்றமாக நடக்க வேண்டும் எல்லா வணக்க வழிபாடுகளிலும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். காரணம், யூதர்கள் ஒரு நோன்பு மட்டும்தான் வைப்பார்கள், ஆஷுரா தினம் மட்டும்தான் நோன்பு வைப்பார்கள், 9 வைக்க மாட்டார்கள். 2 நோன்புகள் வைக்கும் பழக்கம் அவரிடத்தில் கிடையாது, எப்பொழுதுமே ஒரு நோன்பு தான் வைப்பார்கள்.
ஆனால் நசாராக்கள் எப்பொழுதுமே நோன்பே வைக்க மாட்டார்கள். இருவருக்கும் மாற்றம் செய்யுங்கள் என்று பெருமானார் சொன்ன ஹதீஸை நாம் முன்வைத்து ஒரு நோன்பு வைக்க கூடாது, இரண்டு நோன்புகளாக அதை வைக்க வேண்டும். ஒன்று 9, 10 2 நாட்கள் அல்லது 10, 11 2 நாட்கள் ஆகிய ஒரு நோன்பு தனியாக வைக்காமல் இரண்டு நோன்புகளாக வைக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகாக வழிகாட்டியுள்ளார்கள். ஆக அந்த வரிசையிலே நான் பார்க்கும் பொழுது நாளை சனி ஞாயிறு 2 நாட்கள் அல்லது ஞாயிறு திங்கள் இந்த 2 நாட்கள் இப்படி நோன்பு வைப்பது மார்க்கத்திலே மிகப்பெரிய அற்புதமான நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆஷுரா தினத்தின் நோன்பை பற்றி சொல்லும் பொழுது முந்தைய ஒரு வருடத்தின் பாவங்களுக்கு பரிகாரமாக அந்த நோன்பு அமையும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். நாம் ஆஷுரா தினத்தில் நோன்பு வைத்தால் நம்முடைய முந்தைய ஒரு வருடத்தின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நாம் பரிசுத்தமாக்கப்படுவோம். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, இமாம் அல்லாமா கமாலுத்தீன் தைமீரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய கல்யூபி என்ற நூலிலே ஆஷுரா தினத்திலே நாம் செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகள் அமல்கள் என்ன என்று நமக்கு பட்டியலிட்டு தருகின்றார்கள். அதிலே முதலாவது நோன்பு, இரண்டாவது அறிஞர் பெருமக்களையும் நம்முடைய உறவுகளையும் நாம் சந்தித்து மார்க்க அறிவுகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகின்றது. நாம் உலகத்தில் வாழும் காலமெல்லாம் எப்பொழுதெல்லாம் உலமா பெருமக்களை ஆலிம்களை நாம் சந்திக்கின்றோமோ அது நம்முடைய வாழ்க்கையில் நிறைய ரக்காத்துகள் நஃபில் தொழுவதை விட சிறந்தது என்று இமாம் கல்யூபி ரஹமத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய நூலிலே பதிவு செய்கின்றார்கள். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நமக்கு தருவானாக. ஆமீன். மூன்றாவதாக அவர்கள் எழுதுகின்றார்கள், அன்றைய நாளிலே செய்ய வேண்டிய அமல்களிலே மூன்றாவது சதக்காக்கள் தான தர்மங்களை செய்வது. யார் ஒரு திருகம் சதக்கா தான தர்மம் அன்றைய நாளில் செய்கின்றார்களோ 700 மடங்கு அல்லாஹ் அதை அதிகமாக்கி தருகின்றான். இன்னொரு சொல்லிலே 700,000 திருகங்கள் செலவு செய்தால், சதக்காக்களை செய்தால் எவ்வளவு நன்மைகள் கிடைக்குமோ அவ்வளவு நன்மைகளை ஆஷுரா தினத்தில் யார் சதக்காக்களை தான தர்மங்களை செய்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் அள்ளி கொடுக்கின்றான். நான்காவதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸை முன்வைத்து நமக்கு சொல்லுகின்றார்கள், குடும்பத்திற்காக விசாலமாக தாராளமாக செலவு செய்வது. இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்திலே தனக்கும் செலவு செய்ய மாட்டார், தன்னை சார்ந்தவர்களுக்கும் செலவு செய்ய மாட்டார்கள். இப்படியும் சிலர் இருப்பார்கள் கஞ்சத்தனத்திலே. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தம்முடைய குடும்பத்திற்காக மார்க்கம் அனுமதிக்கப்பட்ட ஹலாலான வழியிலே நாம் தாராளமாக செலவு செய்ய வேண்டும். அப்படி செலவு செய்வதற்கு அல்லாஹ் பன்மடங்கு நன்மைகளை அல்லாஹ் எழுதுகின்றான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதகாக்கள் தர்மங்களுடைய பட்டியலை சொல்லிக் கொண்டே வரும்பொழுது சொல்லுவார்கள், உன்னுடைய மனைவியின் வாயில் ஒரு கவல உணவை நீ ஊட்டி விடுவதும் சதகா தர்மத்தின் நன்மைகளை பெற்றுத்தரும் என்று சொல்லியிருக்கின்றார்கள் என்று சொன்னால் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். சங்கைக்குரியவர்களே, மார்க்கத்தில் ஆகமாக்கப்பட்ட ஹலாலான வழிகளில் மட்டும்தான் செலவு செய்ய வேண்டுமே தவிர ஹராமான வழிகளிலே நாம் செலவு செய்யக்கூடாது. நம்முடைய குடும்பத்திற்காக நாம் விசாலமாக தாராளமாக செலவு செய்ய வேண்டும். குடும்பத்தின் தேவைகளை அறிந்து, மனைவி மக்களின் பெற்றோர்களின் தேவைகளை அறிந்து நாம் அவர்களுக்கு தாராளமாக விசாலமாக செலவு செய்ய வேண்டும். அதில் குறிப்பாக ஆஷுரா தினத்தில் யார் அவருடைய குடும்பத்திற்காக தாராளமாக விசாலமாக செலவு செய்கின்றார்களோ வரக்கூடிய ஒரு ஆண்டின் வருமானத்தை பரக்கத்தை அல்லாஹ் அள்ளி கொடுத்து அவருடைய குடும்பத்திலே விசாலத்தை அல்லாஹ் கொடுக்கின்றான், பரக்கத்தை அல்லாஹ் அள்ளி கொடுக்கின்றான், தாராளமாக அல்லாஹ் அவருடைய குடும்பத்திற்கு அள்ளி கொடுக்கின்றான். எனவே உங்களுடைய குடும்பத்திற்காக நீங்கள் ஆஷுரா தினத்தில் ஏதாவது ஒரு சிறு பொருளையாவது வாங்கிக் கொள்ளுங்கள் என்று இமாம் ஹசன் அல் பஸரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸை நாம் பார்க்கும் பொழுது ஹசன் பஸரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களும் சுஃபியானு சௌரி ரஹமத்துல்லாஹி அலைஹி போன்ற பெரும் பெரும் இறைநேச செல்வர்கள் சொல்லுகின்றார்கள், சுமார் 40 ஆண்டுகளாக, 40 ஆண்டுகளுக்கு மேலாக எங்களுடைய குடும்பத்திற்கு ஆஷுரா தினத்தில் நாங்கள் செலவு செய்து அதனுடைய பரக்கத்தை நாங்கள் 40 ஆண்டுகளுக்கு மேலாக அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் விசாலமாக பரக்கத்தாக எங்களுக்கு அள்ளி கொடுத்ததை நாங்கள் அனுபவித்திருக்கின்றோம் என்று சொல்லித் தருகின்றார்கள் பெருமக்கள். ஆக சங்கைக்குரியவர்களே, நம்முடைய குடும்பத்திற்காக ஒரு சின்ன பொருளையாவது நம்மால் முடியாத முடிந்த ஒரு சிறு பொருளையாவது ஆஷுரா தினத்திலே நாம் வாங்கி வைக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்திற்காக தாராளமாக செலவு செய்ய வேண்டும். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை தருவானாக. அடுத்ததாக ஐந்தாவதாக அவர்கள் எழுதுகின்றார்கள், நஃபிலான தொழுகைகளை அதிகம் அதிகமாக அன்றைய நாளிலே தொழுக வேண்டும். அதே சமயத்திலே அன்றைய நாளிலே நாம் குளித்துக் கொள்ள வேண்டும். எப்பொழுதும் குளிப்பது உண்மைதான், ஆனால் சில நாட்களில் குளிப்பதற்கு நாம் குளித்துக் கொள்வதற்கு சில சிறப்புகளை ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம். வெள்ளிக்கிழமை குளிப்பதும் மிகப்பெரிய ஒரு சுன்னத்திலே கட்டுப்பட்டது. அதே போல ஆஷுரா தினத்தில் குளிப்பதும் அன்றைய வருடத்தில் முழுக்க நம் உடல் சம்பந்தமான நோய்களிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கின்றார்கள். அடுத்தது அன்றைய தினத்திலே நாம் கண்களுக்கு சுருமாய்த்துக் கொள்வது. பெருமானார் சொன்ன ஹதீஸை அவர்கள் முன்வைக்கின்றார்கள். அன்றைய தினத்திலே ஆஷுரா தினத்திலே நாம் சுருமாய்த்துக் கொண்டால் ஒரு வருடத்திற்கு கண் சம்பந்தமான நோய்கள் நம்மை அண்டாது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கின்றார்கள். எட்டாவதாக சொல்கின்றார்கள் பெருமானார், ஆஷுரா தினத்தின் அமல்களிலே எட்டாவது, நாம் அனாதைகளை ஆதரித்து அவர்கள் மீது இரக்கம் காட்ட வேண்டும். நாம் அனாதைகளை அரவணைத்து அவருடைய தலையை நாம் பாசத்தோடு பரிவோடு தடவி கொடுத்தால் அவருடைய தலைமுடி நம்முடைய கையிலே எத்தனை முடிகள் படுகின்றதோ அத்தனை பாவங்களை அல்லாஹ் மன்னித்து நம்மை பரிசுத்தப்படுத்துகின்றான். நாளை மறுமையிலே அனாதைகளை உலகத்தில் யார் ஆதரித்து அரவணைத்து இரக்கம் காட்டுகின்றார்களோ நானும் அவர்களும் இது போன்ற இரண்டு விரல்களோடு நாம் ஒட்டி இருப்போம் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆக பெருமானாரோடு சொர்க்கத்திலே இருக்கும் பாக்கியம் நமக்கு வேண்டுமா? நாம் அனாதைகளை, பெற்றோர்கள் இல்லாதவர்களை அரவணைத்து ஆதரிக்க வேண்டும். ஒன்பதாவதாக அந்த நூலிலே பதிவு செய்யப்படுகின்றது, நகம் முடிகளை எந்தெந்த முடிகளை களைய வேண்டும் என்ற மார்க்கம் சொல்கின்றதோ அவையெல்லாம் களைந்து நகங்களை வெட்டி நாம் சுத்தமாகிக் கொள்வது. கடைசியாக சொல்லித் தருகின்றார்கள், சூரத்துல் இஹ்லாஸ் குல்ஹுல்லா சூராவை அன்றைய நாளில் ஆஷுரா தினத்திலே 1000 தடவைகள் ஓதி முடிப்பது. நாம் பல நாட்களிலே ஒவ்வொரு வருடமும் நாம் சொல்லிக் கொண்டு வருகின்றோம். சங்கைக்குரியவர்களே, நிறைய நபர்கள் இந்த வணக்கத்தை, இந்த இபாதத்தை முழுமையாக முயற்சி செய்து வருவதையும் நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் நம் எல்லோருக்கும் அந்த பாக்கியத்தை தருவானாக. காரணம், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கின்றார்கள், குல்ஹுல்லா சூரா, சூரத்துல் இஹ்லாஸ் அன்றைய தினத்தில் ஆஷுரா தினத்திலே நீங்கள் 1000 தடவைகள் ஓதிக்கொள்ளுங்கள்.
காரணம், குல்ஹுல்லா சூரா அல்லாஹ்வுக்கு மிக மிக பிடித்தமான சூரா. அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான சூறாக்களில் ஒன்று குல்ஹுல்லா சூரா. காரணம், குல்ஹுல்லா சூரா முழுக்க நாம் தமிழ் அர்த்தங்களை பார்த்தால் அற்புதமான அர்த்தங்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றார். தன்னுடைய சக்தி என்ன, வல்லமை என்ன, குதிரத்து என்ன, தன்னுடைய ஆற்றல் என்ன, தன்னுடைய தன்மைகள் என்ன, எல்லாவற்றையும் அல்லாஹ் அந்த வசனத்திலே சூறாவிலே சொல்லிக் கொடுக்கின்றார். தான் ஒருமையானவன், தனக்கு எந்த விதத்திலும் யாரும் இணை இல்லை, தான் யாரையும் பெற்றெடுக்கவும் இல்லை, தன்னை யாரும் பெற்றெடுக்கவும் இல்லை என்பதையெல்லாம் அர்த்தங்களாக கொண்ட அற்புதமான சூரா குல்ஹுல்லா சூரா. குல்ஹுல்லா சூரா அதற்கு பெயர் சூரத்துல் இஹ்லாஸ். இஹ்லாஸ் என்று சொன்னாலே மன தூய்மை என்று அர்த்தம். நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய உள்ளத்தில் மன தூய்மை ஏற்பட வேண்டும் என்று சொன்னால், இஹ்லாஸ் ஏற்பட வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய வணக்க வழிபாடுகளிலே நாம் அல்லாஹ்விற்காகவே செய்யக்கூடிய தன்மை நம்மிடத்தில் உருவாக வேண்டும் என்று சொன்னால், அதிகம் அதிகமாக அந்த குல்ஹுல்லா சூராவை, சூரத்துல் இஹ்லாஸை நாம் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். ஹதீஸிலே பார்க்கின்றோம், குல்ஹுல்லா சூரா எந்த அளவிற்கு அல்லாஹ்விற்கு நெருக்கமான சூரா, நம்முடைய வாழ்க்கையில் நெருக்கத்தை பெற்றுத் தரக்கூடிய சூரா என்று சொன்னால், பெருமானார் தபூக் போரிலே கடுமையான போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தபூக் போர் மிக வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய கோடை காலத்திலே, வெப்ப காலத்திலே நடைபெற்ற போர்களில் ஒன்று தபூக் போர். கடுமையான போர். சஹாபாக்கள் அப்படியே அந்த வெயிலிலே அவர்கள் மிக சிரமத்தோடு கஷ்டப்பட்டு போரிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தந்து பெருமானாரை பார்த்து, யா ரசூலல்லாஹ், கிளம்புங்கள், நாம் மதீனாவிற்கு செல்லலாம். பெருமானார் கேட்கின்றார்கள், கடுமையான போர் நடந்து கொண்டிருக்கின்றது, இந்த நேரத்திலே நீங்கள் மதீனாவுக்கு என்னை அழைத்துச் செல்வதாக கூறுகின்றீர்களே, காரணம் என்ன என்று கேட்ட பொழுது அதில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய அருமை தோழர்களே, ஒரு சஹாபி மதீனாவிலே இருக்கும் நேரத்திலே அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள், அவர்களுக்கு நீங்கள் தான் ஜனாசா தொழுக வைத்து அவர்களை குளிப்பாட்டி நீங்கள் தான் அடக்கம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகின்றார், உங்களை அழைத்துச் செல்லும்படி அல்லாஹ்வுடைய உத்தரவு என்று சொன்ன நேரத்திலே பெருமானார் அவர்களோடு கிளம்பி சென்றார்கள். மதீனாவிற்கு சென்று அந்த சஹாபியை தங்களுடைய புனிதமான கரங்களினால் குளிப்பாட்டி, அவர்களுடைய கரங்களினாலேயே கஃனிட்டு அவர்களை ஜனாசா தொழுக வைத்து அடக்கமும் செய்து முடித்துவிட்டு மீண்டும் தபூக்கிற்கு வந்து சேருகின்றார்கள் பெருமானார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே பெருமானார் இதற்குரிய காரணத்தை கேட்டார்கள். என்னை அழைத்து சென்று நான் தான் ஜனாசா தொழுக வைக்க வேண்டும், குளிப்பாட்ட வேண்டும், கஃனிட வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய விருப்பத்தை நீங்கள் சொன்னீர்களே, காரணம் என்ன? இவர் வாழ்க்கையில் குல்ஹுல்லா சூராவை அதிகமாக ஓதிக்கொண்டே இருந்தார். எனவே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத்துல் இஹ்லாஸை ஓதக்கூடியவர்களுக்கு நீங்களே தொழுக வைக்க வேண்டும் என்று அல்லாஹ் ஆசைப்படுகின்றார் என்று அந்த காரணத்தை பெருமானாருக்கு அதில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். இன்னொரு வரலாறை நாம் பார்க்கின்றோம். அபூதர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானாருடைய சஹாபாக்களில் அன்பு தோழர்களிலே மிக மிக பரம ஏழை.
அஸ்ஹாபு சுப்பா என்று சொல்லக்கூடிய திண்ணை தோழர்களே உள்ளவர்கள், அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய ஆடைகளில் பல ஒட்டுக்கள் போட்டிருக்கும், பல ஒட்டுக்கள் போட்டிருக்கும். ஜாயிண்ட் எல்லாம் தைத்து தைத்து ஓட்டையான ஆடையை அணிந்து அதிலே ஓட்ட அவர்கள் தைத்து போட்டிருப்பார்கள். மிகவும் பழமையான பங்கரையான ஒரு சஹாபி. சஹாபாக்களுக்கு மத்தியிலே அவருடைய பெயரை சொன்னாலே அவர் ரொம்ப இல்லாதப்பட்டவர் என்பதாக சொல்லுவார்கள். அவரை பற்றி ஒரு பெரிய விளம்பரம் கிடையாது. ஆனால் ஒரு தடவை பெருமானாரும் அதில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மஸ்ஜித் நபவியிலே அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த வழியாக அபூதர் போகின்றார். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செல்ல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அபூதர் போறாரு என்பதாக சொன்னார்கள். பெருமானார் கேட்டார்கள், என்ன ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, அபூதரை நாங்களாம் ஒருத்தரும் கவனிக்க மாட்டோம், அவர் ஒன்றும் இல்லாதவர், பொருளாதாரம் இல்லாதவர், மக்களிடத்தில் யாரும் கவனிப்பில்லாதவர், யாரும் அவரை பற்றி அக்கறை கொள்வது கிடையாது. ஆனால் நீங்கள் அவரை பார்த்து சொல்கின்றீர்கள், அவருடைய பெயரை பற்றி பெருமையாக பேசுகின்றீர்களே என்று பெருமானார் கேட்க, உலகத்தில் வேண்டுமானால் அவர் உங்களுக்கு அறிமுகம் இல்லாதவர்களாக, அக்கறை இல்லாதவர்களாக இருக்கலாம். ஆனால் வானுலகத்தில் இவரை தெரியாத மலக்குமார்கள் யாரும் கிடையாது. அபூதருடைய பெயரை சொன்னால் வானத்தில் கூடிய எல்லா மலக்குமார்களும் அறிந்தவர்கள். இவர் மீது அதிக பிரியமும் பாசமும் மலக்குமார்கள் வைத்திருக்கின்றார்கள். காரணம் என்ன தெரியுமா? வாழ்க்கையில் அதிகமாக குல்ஹுல்லா சூராவை ஓதிக்கொண்டே இருப்பார். குல்ஹுல்லா சூரா சூரத்தில் இஹ்லாஸை இவர் அதிகமாக தினசரி ஓதிக்கொண்டே இருப்பார். எனவே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வானத்திற்குரிய எல்லா மலக்குமார்களுக்கும் இவர் பரிச்சயமானவர், அறிமுகமானவர் என்பதாக அதில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கின்றார்கள். ஆக சங்கைக்குரியவர்களே, இவ்வளவு அற்புதங்கள், இன்னும் நிறைய அற்புதங்களை நாம் குல்ஹுல்லா சூராவிலேயும் பார்க்கலாம், ஆஷுரா தினத்திலேயும் நாம் நிறைய அற்புதங்களை பார்க்கலாம். ஆக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அன்றைய நாளில் நாம் செய்யக்கூடிய அமல்களை கவனித்து நாம் முழுக்க முழுக்க சரியான முறையிலே சிறப்பான முறையிலே செய்து முடிப்பதற்குரிய உயர்ந்த பாக்கியத்தின் நசீபை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவர்களாக கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த பிரியமும் பாசமும் வைத்து அதிகம் அதிகமாக பெருமானார் மீது ஸலவாத்துகளை ஓதி பெருமானாருடைய பிரியத்தையும் முஹப்பத்தையும் ஷஃபாஅத்தையும் நெருக்கத்தையும் பெறும் நசீபை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலம் எல்லாம் உடல் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடு நிம்மதியாக சந்தோஷமாக உறவுகளையும் அனாதைகளையும் குடும்பத்தார்களையும் அரவணைத்தவர்களாக ஆதரித்தவர்களாக வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தையும், ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கும் பாக்கியத்தையும், மரணிக்கும் நேரத்திலே கலிமா தய்யிபா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை கூறிய வண்ணம் சொர்க்கத்திலே நம்முடைய தங்குமிடத்தை கண்டு ரசித்த வண்ணம் அல்லாஹ்வுடைய அவருடைய ஹபீபுடைய பொருத்தத்தை நெருக்கத்தை பெற்ற நிலையில் ரூஹு பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. வானம் பூமி இன்னும் உலகத்தின் பூமியின் எல்லா திசையிலிருந்தும் நம்மை நோக்கி வரக்கூடிய எல்லா விதமான ஆபத்துகள், துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், சோதனைகள், பலா முசீபத்திலிருந்தும் அல்லாஹ் நமக்கு முழுமையான பாதுகாப்பை தந்தல் புரிவானாக. மருத்துவமனை சோதனைகள், சிரமங்கள், கஷ்டங்களிலிருந்தும் படுக்கையில் விழுந்து விடாமலும் கடன் இல்லாமல் பிறரிடம் கையேந்தாமல் வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. காபாவை கண்ணார கண்டு ரசிக்கும் பாக்கியத்தையும் கண்மணி நாயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவருடைய ரவுதாவை ஜியாரத் செய்யும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முஃமின்களுக்கும் மீண்டும் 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 நசீபாக்கி தந்திரு புரிவானாக. எதை கேட்டோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.